ஓம் என்னும் பிரணவ மந்திரமே இந்து சமயத்தின் அடிப்படையாகும். உலகம் ஒரு புள்ளியிலிருந்து தொடங்குவதாக பிக் பேங் தியரி விஞ்ஞான விழுமியங்களின் அடிப்படையில் எடுத்தியம்புகின்றது. இதனையே உலகம் ஒரு புள்ளியிலிருந்து ஒளிக்கற்றைகளாகவும் பின்னர் கற்களாகவும் மாறி ஒன்றோடொன்று உரசிய போது ஏற்பட்ட பிரபஞ்ச வெடிப்பினால் உருவானதாக இந்து மத புராணங்கள் கூறுகின்றன. பூகோளத்தின் சிருஷ்டிப்பதற்காக இறைவன் முதலில் பயன்படுத்தியது பஞ்சபூதங்களை.
முற்றிலும் நீராக இருந்த பூமியில் இருந்து மேகங்களை பிரித்தெடுத்து ஆகாயத்தை சிருஷ்டித்தான்.
நீரில் ஒரு பகுதியை அகற்றி நிலம் எனும் பெயர் சூட்டி அதில் புல், பூண்டு தாவரங்களை இறைவன் வேரோடு வைத்தான். அவை புல்லாகி பூடாகி மரமாகின.
இதனையே திருநாவுக்கரசர் தனது சிவபுராணத்தில் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் உயிர் ஒன்று தனது பிறவி பயணத்தை ஆரம்பிக்கின்றது என கூறுகின்றார்.
இதேபோன்று சார்லஸ் டார்வின் கூர்ப்பு கொள்கையில் முதல் உயிரினம் நீரில் தோன்றியதாகவும் பின்னர் கூர்ப்படைந்து பூரண மனித நிலையை அடைந்ததாக கூறப்படுகின்றது. இதனையே இந்து சமயத்தில் விஷ்ணுவின் தசாவதாரங்கள் விளக்குகின்றன.
இந்து சமயத்தின் வழிவந்த முனிவர்களும் வேதாந்திகளும் தத்துவ ஞானிகளாகவும் கணிதவியலாளர்களாகவும் விஞ்ஞானிகளாகவும் ஜோதிடம் மூலம் எதிர்வு கூறும் வல்லமை உடையவர்களாகவும் இருந்தமையினை இப்பூவுலகில் எவரும் மறுக்க முடியாது. அவ்வாறான ஒருவரே கிறிஸ்துக்கு பின்னர் 476 தொடக்கம் 551 வரையில் வாழ்ந்த ஆரியப்பட்டர் ஆவார்.
ஆரியப்பட்டர் தான் முதன் முதலில் உலகம் உருண்டையானது எனவும் புவி ஒரு அச்சை பற்றி தன்னைத்தானேயும் சூரியனைச் சுற்றியும் வலம் வருகின்றது என கூறியவர்.
கலிலியோ கலிலி, கொப்பர்னிக்கஸ் போன்ற விஞ்ஞானிகள் எத்தனையோ அளவு கருவிகளையும் பரிசோதனைகளையும் நடத்தி இதனை சில நூற்றாண்டுகளுக்கு முன்னர் கூறினார். ஆரியப்பட்டர் 5ஆம் நூற்றாண்டிலேயே கூறியிருப்பது வியக்கத்தக்க விடயம்.
தற்போது உலகில் நடைமுறையில் பயன்படுத்தப்படுகின்ற இலக்கங்கள்தான் இவைகள்.
இவற்றின் தோற்றம் பற்றி ஆராயும் போது இலக்கங்கள் காலத்துக்கு காலம் மாறுபட்டிருப்பதோடு அவை இந்து சமய வேதங்களில் இருந்தே தோன்றியிருக்கின்றன.
நவீன கணனி வடிவமைப்புக்கு அவசியமான பைனரி கோட்ஸ் இருக்கு வேதத்தில் உபயோகிக்கப்பட்டிருப்பதற்கான வலுவான சான்றுகள் உள்ளன. இவ்வாறு உருவாகிய இலக்கங்கள் மற்றும் பைனரி கோட்ஸின் பயன்பாடு காலப்போக்கில் மேற்கு நாடுகளை நோக்கியும் இடம்பெயரலாயின.
ஓர் ஒழுங்கு வரிசையில் அளவீடு செய்வதற்காக உருவாக்கப்பட்ட இலக்க வரிசையே ஃபிபோனாக்கி நம்பர்ஸ் ஆகும். இவை பரப்பளவை கணிப்பீடு செய்வதற்காக உருவாக்கப்பட்ட அளவீடுகளை ஒத்து காணப்படுகின்றன. ஃபிபோனாக்கி நம்பர்ஸ் இன்று பாஸ்காலின் ட்ரையாங்கிள் எனப்படும் பாஸ்கால் விதியுடனும் தொடர்புபடுத்தப்படுகின்றது. இந்த வகையான ஃபிபோனாக்கி நம்பர்ஸ் கணிப்பீடு மூலமாக உலகிலுள்ள அனைத்து பொருட்களையும் அளவீடு செய்ய முடியும். உதாரணமாக காது அமைப்பிலிருந்து பூ வரையில் கூட செய்ய முடியும்.
இந்து சமயத்தின் செல்வ அதிபதி குபேர கடவுள் தனது செல்வத்தினை அளவீடு செய்வதற்காக பிபினோக்கி இலக்கங்களின் அடிப்படைகளை பயன்படுத்தியதாக இருக்கு வேதம் கூறுகின்றது. அடுத்ததாக சேர் ஐசாக் நியூட்டன் தான் முதன் முதலில் புவியீர்ப்பு விசையினை கண்டுபிடித்ததாக உலகம் இன்று வரை நம்புகின்றது.
அவர் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்ற போது ஆப்பிள் பழம் கீழே விழுந்தமையினால் அதனை பற்றி சிந்தித்தார். எங்களையும் புவியீர்ப்பு பற்றி சிந்திக்கவும் தூண்டினார்.
ஆனால் உங்களுக்கு தெரியுமா, பாஸ்காச்சாரியா என்பவர் முற்காலத்திலேயே புவியீர்ப்பு விசையை இனங்கண்டுள்ளதாக சூரிய சித்தாந்தம் எனும் நூல் குறிப்பிடுகின்றது.
சர் ஐசக் நியூட்டன் தனது மூன்றாம் விதியில் எந்த ஒரு செயற்பாட்டிற்கும் சமனானதும் எதிரானதுமான விளைவு உண்டு என குறிப்பிடுகின்றார். இவ் எதிர்விளைவினை உபயோகிப்பதன் மூலமாகவே விண்கலங்கள் விண்வெளிக்கு அனுப்பப்படுகின்றன.
அதேபோன்று பூவுலகில் பல்வேறு புண்ணியங்களையும் பாவங்களையும் செய்த பின்னர் உடலை விட்டு உயிர் அகன்றதென்பால் அவரவர் பாவ புண்ணியத்திற்கேற்ப சொர்க்கமும் நரகமும் நிர்ணயிக்கப்படுவதாக நூல்கள் கூறுகின்றன. கருட புராணம் எனும் நூலில் அவரவர் பாவங்களுக்கான தண்டனைகள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சூரிய ஒளியிலிருந்து வெளிவரும் வெளிச்சக்கதிர்கள் செக்கன் ஒன்றிற்கு 1,85,822 மைல்கள் பயணிப்பதாக இருக்கு வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு பயணிக்கும் கதிர்களின் வேகத்தினை மைக்கேல்சன் மற்றும் மார்க்கி ஆகியோர் தங்கள் பரிசோதனை மூலம் 19ஆம் நூற்றாண்டில் கண்டறிந்தனர்.
இருக்கு வேதத்தில் ஒளியானது அரை நிமிஷம் ஒன்றிற்கு 2202 ஜோயனாஸ் பயணிப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை நடைமுறை அளவை முறையில் மாற்றும் போது பின்வருமாறு விளக்கலாம். இதன்படி இருக்கு வேதத்தில் ஒளியின் வேகம் ஒரு செகண்டுக்கு 1,85,822 மைல்கள், 19ஆம் நூற்றாண்டு 1,86,000 மைல்கள் எனவே கூறுகின்றது.
உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சக்தி உருவாக்கம் தொடர்பாக இவ்வாறானதொரு சூத்திரத்தை 20ஆம் நூற்றாண்டில் கண்டுபிடித்தார். ஆனால் இச்சூத்திரம் அவர் பகவத்கீதையை படித்ததன் பின்பு உருவாக்கியதாக அவரை ஏற்றுக்கொண்டுள்ளார்.
இந்து சமயத்தில் நாராயணன் உடல் அல்லது உலகமாகவும் லக்ஷ்மி உயிர் அல்லது சக்தியாகவும் விளங்க உடல் இல்லாத உயிரோ சக்தி இல்லாத உலகமோ தனித்து செயற்பட முடியாது. ஆகவே இந்து சமயத்தில் நாராயணனும் லக்ஷ்மியும் இணைந்தே சக்தியை உருவாக்குகின்றனர்.
முன்னைய காலங்களில் வீடுகளில் வைத்து வழிபடுகின்ற ஸ்ரீ ஜெயந்திரங்களை உருவாக்குவதற்காக கணிதவியல் அடிப்படையில் அமைந்த கோல்டன் ரேஷியோ மற்றும் பிபினோக்கி இலக்கங்களினை பயன்படுத்தியும் இருந்திருக்கின்றன. உலகத்திற்கே ஒளியை வழங்குகின்ற சூரிய தேவன் 7 குதிரைகளை கொண்ட தேரினை வாகனமாக வைத்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றது. இந்த 7 குதிரைகளும் சூரிய ஒளியின் 7 நிறங்களை குறிப்பதாகவும் புராணங்கள் சொல்கின்றன.
ஆனால் வானவில்லில் 7 நிறங்கள் இருப்பதாக சில நூற்றாண்டுகளுக்கு முன்பே விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிக்கப்பட்டது.
மின்காந்த அலைகள் அல்லது மின்காந்த சக்தி 9 விதமானவை என விஞ்ஞானம் கூறுகின்றது.
இந்து சமயம் சக்தியினை 9 விதமாக வழிபடுகின்றது.
சூரியனிலிருந்து கோள்களின் அமைவிடத்தை நவீன கருவிகளின் உதவியுடன் விஞ்ஞானிகள் துல்லியமாக அளவிட்டுள்ளனர்.
ஆனால் விஞ்ஞான வளர்ச்சியற்ற அக்காலத்திலேயே ஆரியப்பட்டரினால் சூரியனிலிருந்து கோள்களுக்கான தூரம் கண்டறியப்பட்டது. இந்து சமய ஆரம்ப காலம் தொட்டே ஆலயங்களில் கிரக வழிபாடுகள் காணப்பட்டிருக்கின்றன.
அரசர்களின் விளையாட்டாக கருதப்படும் சதுரங்கம் ஒரு அறிவியலாகவும் கலையாகவும் வர்ணிக்கப்படுகின்றது. இது சுருக்கமாக போர் விளையாட்டாகவும் மூளை சார்ந்த போர்க்கலையாகவும் காணப்படுகின்றது. 7ஆம் நூற்றாண்டில் இந்தியாவில் ஆரம்பிக்கப்பட்ட சதுரங்கம் பல்வேறு நாடுகளுக்கும் பரவியது என்பது பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்து.
ஆனால் இவ்விளையாட்டானது கிருஷ்ணராலும் ராதாவாலும் விளையாடப்பட்டதாக விஷ்ணு புராணம் கூறுகின்றது.
சுஷ்ருதா புராதன சத்திர சிகிச்சையின் தந்தை. இந்து சமயத்தின் பிரதான வேதங்களான இருக்கு, ஜசூர், ஷாம, அதர்வ வேதங்களில் ஆயுர்வேத மருத்துவ முறைகள் பற்றி சான்றுகள் காணப்படுகின்றன. அச்சான்றின் அடிப்படையில் மருத்துவ முறைகள் 8 கூறுகளாக வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதனையே தற்கால மருத்துவ முறைகளும் கூறி நிற்கின்றன. தற்காலத்தில் பயன்படுத்தப்படுகின்ற மருத்துவ நுட்பங்களுக்கு நிகரான மருத்துவ முறைகள் அக்காலத்திலும் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதை இவ்வேதங்கள் மேலும் விளக்குகின்றன.
மிருகங்களினதும் பறவைகளினதும் முக அமைப்பை அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்பட்ட புராதன கால மருத்துவ உபகரணங்களை ஒத்ததாகவே நவீன கால உபகரணங்களும் காணப்படுகின்றன.
முனிவர்களாலும் ஜோகிகளாலும் மருத்துவத்திற்காக பயன்படுத்தப்பட்ட மூலிகை தாவரங்கள் இக்காலத்தில் விஞ்ஞான மருத்துவத்தின் உள்ளீடாக பயன்படுத்தப்படுகின்றன. தற்காலத்தில் பிரபலமடைந்து காணப்படும் பிளாஸ்டிக் சத்திர சிகிச்சை 18ஆம் நூற்றாண்டிலேயே முதன்முறையாக மேற்கொள்ளப்பட்டது.
ஆனால் இம்முறை புராதன காலத்திலேயே பயன்படுத்தப்பட்டது என்பதனை நவீன மருத்துவமும் ஏற்றுக்கொள்கின்றது.
அவதார் நவீன நுட்பங்களுடன் உருவானது. ஆனால் இச்சொல் சமஸ்கிருத மொழியிலிருந்தே பெறப்பட்டது. இத்திரைப்படத்தின் கதாபாத்திரங்களின் தோற்றம் புராணங்களில் சித்தரிக்கப்பட்ட ராமபிரான் மற்றும் கருட வாகனத்தில் விஷ்ணு லக்ஷ்மியின் தோற்றத்தையும் வெளிப்படுத்துகிறது. Science without religion is lame. Religion without science is blind.
விஞ்ஞானம் இன்றிய சமயம் பயனற்றது. சமயம் இன்றிய விஞ்ஞானம் குருடானது.
There are two ways to live. You can live as if nothing is miracle. You can live as if everything is miracle.
வாழ்வதற்கு இரு வழிகள். எல்லாம் இருந்தும் வாழ்ந்து முடிப்பதும் புதுமை, ஒன்றும் இல்லாமல் வாழ்ந்து முடிப்பதும் புதுமை.
By Albert Einstein.